Tube Tamil வணக்கம். உலக புகழ்பெற்ற பொப்பிசை பாடகி டெய்லர் ஸ்விஃப்டினுடைய கச்சேரியில் பத்தாயிரம் பேரை கொல்வதற்கு பயங்கரவாதிகள் போட்டிருந்தனர் திட்டம். சிஐஏ அதிர்ச்சி தகவல். ரஷ்யாவினுடைய முன்னாள் உதவி பாதுகாப்பு அமைச்சர் பவல் பொப்போவ் அதிரடி கைது, பின்னணியில் ஊழல். ரஷ்யாவினுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சருக்கு சிக்கல். சீன பெண்கள் குழந்தைகளை பெறுவதில் நாட்டம் இழந்திருக்கின்றார்கள், ஜப்பானியர்களைப் போல சுருங்குகின்றது சீனாவினுடைய குடித்தொகை. சீனாவில் விவாகரத்து முப்பது நாட்களுக்கு தடுக்கப்படும் என்று இன்னொரு செய்தி. சுழலும் உலகில் சூறாவளியாக சுழன்று வந்து கொண்டிருக்கும் செய்திகளினுடைய தொகுப்பு. உலக புகழ்பெற்ற பொப்பிசை பாடகி டெய்லர் ஸ்விஃப்ட், இவரை அறியாதவர்கள் உலகில் இருக்க முடியாது. இவருடைய கச்சேரி ஐரோப்பாவில் ஆஸ்திரியா நாட்டில் நடைபெற இருந்தது. இது திடீரென நிறுத்தப்பட்டது அறிந்ததே. இந்த விவகாரத்தில் ஆஸ்திரிய நிகழ்ச்சியில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டு நடத்தப்பட்ட விசாரணையில் அங்கு குழுமுகின்ற பெருந்தொகையான மக்களில் குறைந்தபட்சம் பத்தாயிரம் பேரையாவது கொன்று தள்ளுவதற்கு பயங்கரவாதிகள் திட்டமிட்டார்கள் என்றும் அந்த விசாரணையில் தெரிய வந்ததாக சிஐஏ கூறுகின்றது. சிஐஏ அமைப்பினுடைய உதவி டைரக்டர் மிச்சேல் ஹோகனுடைய செய்தி இன்று வெளியாகி இருக்கின்றது. மேரிலாண்டில் ஊடகவியலாளரிடையே பேசுகின்ற பொழுது இந்த கருத்தை அவர் கூறியிருக்கின்றார். கைது செய்யப்பட்ட பயங்கரவாதிகள் I S அமைப்புடன் தொடர்பு பட்டவர்கள் என்றும் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகின்ற பெரும் அரங்கிற்கு வெளியால் கத்தியால் குத்துவது மற்றும் குண்டு வைப்பது போன்ற திட்டங்களை இவர்கள் தீட்டினார்கள் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். இந்த இடத்தில் ஒரு குண்டு வெடித்தாலே போதும், பதட்டத்தில் மக்கள் ஓடுகின்ற பொழுது நெறிபட்டே மரணமடையக்கூடிய பெரும் அபாயம் இருந்திருக்கும் என்பது கவனிக்கத்தக்கது. இந்த தாக்குதலை நடத்துவதற்கு பயங்கரவாதிகள் மிக நீண்ட காலமாக திட்டமிட்டிருந்தார்கள் என்பதும் கைதானவர்கள் மீது நடத்தப்பட்ட விசாரணையில் தெரிய வந்திருப்பதாக சிஐஏ கூறுகின்றது. பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது வயதுடையவர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். பதினெட்டு வயது இளைஞர் ஒருவர் இரண்டு நாட்களின் பின்னதாக கைது செய்யப்பட்டார். இவர்கள் பெரும் தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருந்தார்கள் என்றும் கூறப்படுகின்றது. மேற்கண்ட தகவல் சிபிஎஸ் தொலைக்காட்சியில் வெளியாகி இருக்கின்றது. இதற்கிடையில் ரஷ்யாவுடைய முன்னாள் உதவி பாதுகாப்பு அமைச்சர் பவல் பொப்போவ் திடீரென கைது செய்யப்பட்டிருக்கின்றார். முன்னரே பதவி விலத்தப்பட்டிருந்தார். பொது சொத்தை அபகரித்த குற்றச்சாட்டின் பெயரில் ரஷ்யாவினுடைய படைப்பிரிவில் இருப்பவர்கள், படைத்துறை அமைச்சர்கள் ஆயுதங்களை கருப்பு சந்தையில் விற்பதில் கைதேர்ந்த கில்லாடிகளாக இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த வகையில் பலர் இறந்து கிடந்த சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இவர் மீது பொது சொத்தை அபகரித்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே இரண்டு ஜெனரல் மேயர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களினுடைய தகவல்களை அடியொற்றி இவர் பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டு இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் முன்னர் படைத்துறை அமைச்சராக இருந்து மாற்றப்பட்ட பிரபல சேர்ஜாய் ஷியோகுவுடன் நெருங்கிய தொடர்புடையவராக இருந்தார். இவருடைய கைது சேர்ஜாய் ஷியோகுவினுடைய செல்வாக்கின் வீழ்ச்சியின் அடையாளம் என்றும் அவருக்கு விழுந்திருக்கின்ற ஒரு பாரிய அடி என்றும் கூறப்படுகின்றது. உக்ரைனுக்கு ஹொலண்ட் நாடும் டென்மார்க் நாடும் எஃப் பதினாறு போர் விமானங்களை வழங்கியிருப்பது தெரிந்ததே. நாற்பது வரையான போர் விமானங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த விமானங்கள் தாக்குதலில் குதிக்காத நிலையில் உக்ரைனிய பைலட் ஒருவர் எஃப் பதினாறு போர் விமானத்துடன் சென்று தரையில் வீழ்ந்து மரணமடைந்திருக்கின்றார். இவர் டென்மார்க் நாட்டில் பயிற்சி பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விமானத்தை ரஷ்ய படைகள் சுட்டு வீழ்த்தவில்லை, பைலட்டினுடைய தவறு என்று கூறப்படுகின்றது. இருந்த பொழுதிலும் இவர்கள் எஃப் பதினாறு போர் விமானத்தில் பயிற்சி எடுத்தாலும் கூட அதை சரியான முறையில் இயக்குவது என்பது மிக மிக கடினமான வேலை. பல தானியங்கிகளை அது கொண்டிருக்கின்றது. இப்பொழுது மேலும் தரவேற்றம் செய்யப்பட்டு எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்களுக்கு அண்மையாக இது கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதை குறுகிய கால பயிற்சியில் ஓடி சென்று தாக்குதலை நடத்தி திரும்ப முடியாது. உக்ரைனிய விமானி அந்த வகையில் தவறிழைத்திருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. இது இவ்விதம் இருக்க குர்ஸ்க் பகுதியில் உக்ரைனிய படைகள் உள்ளே நுழைந்திருந்த பகுதிகளில் இப்பொழுது ரஷ்யாவினுடைய குண்டு வீச்சுக்கள் ஆரம்பமாகி இருக்கின்றன. சாதாரணமாக பொதுமக்கள் வாழுகின்ற வீடுகளில் எல்லாம் குண்டு வீச்சு நடைபெறுகின்றது. இந்த இடங்களிலெல்லாம் உக்ரைனிய படைகள் மறைந்திருக்கின்றார்கள் என்பதனால் இந்த தாக்குதல் நடைபெறுகின்றது. ஆனால் இங்கு பொதுமக்களும் வயதானவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். தங்களுடைய மக்களையே குண்டு வீசி ரஷ்யா கொல்கின்றது என்று உக்ரைனிய அதிபர் தெரிவித்திருக்கின்றார். இன்றைய சமூக வலைத்தளக்கால இளையோர் குழந்தைகளை பெறுவது மிக மிக குறைவடைந்து வருகின்றது. ஜப்பான் நாட்டில் இது பெரிய துயரமாக இருப்பது பழைய செய்தியாகும். இப்பொழுது ஜப்பானினுடைய அயல் நாடாக இருக்கின்ற சீனாவிலும் இதுதான் பிரச்சனையாக இருக்கின்றது. சீனாவில் பெண்கள் பிள்ளைகளை பெறுவதில் நாட்டம் குறைந்தவர்களாக இருக்கின்றார்கள். இன்றைய வாழ்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஆறு மாத கணக்குகளின்படி மூன்று தசம் நான்கு மூன்று மில்லியன் சீனர்கள் மணம் முடித்திருக்கின்றார்கள். இது அதற்கு முந்தைய ஆண்டுடன் ஒப்பிட்டால் பன்னிரண்டு வீதம் குறைவாகும். சீனாவில் முதியோர்களினுடைய தொகை உயர்வடைந்து செல்லுகின்றது, இளையோருடைய தொகை குறைவடைந்து செல்லுகின்றது. பல இடங்களில் குழந்தைகளை பெற உற்சாகப்படுத்தி இளையோருக்கு பல சலுகைகளை வழங்கினாலும் அவர்கள் இதற்கு இணங்குவதாக இல்லை. சட்டென வருகின்ற ஒரு சிறிய கருத்து முரண்பாட்டை கூட தாங்க முடியாதவர்களாக இன்றைய இளையோர் இருக்கின்றார்கள். இதனால் உடனடியாக விவாகரத்திற்குள் நுழைகின்றார்கள். இவர்களுக்கு முப்பது நாட்கள் விவாகரத்து செய்தாலும் அது செல்லுபடியாகாது என்று கூறுகின்ற ஒரு சட்டம் வர இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியா ஒன்று தசம் நான்கு மில்லியன் மக்களை கொண்டு இப்பொழுது சீனாவை முந்தி சென்று உலகில் அதிக சனத்தொகை உள்ள நாடாக மாறிவிட்டது. சீனாவினுடைய ஒரு பிள்ளை கொள்கையானது சீனாவிற்கு பலத்த அடியை போட்டு இப்பொழுது அந்த கொள்கை தகர்க்கப்பட்டாலும் கூட ஒரு பிள்ளை கொள்கையில் அடைந்த வீழ்ச்சியினுடைய தாக்கம் மழை விட்டும் தூவானம் விடவில்லை என்பது போல சீன சமுதாயத்தில் குழந்தைகளை குறைவாக பெறுகின்ற தூவானம் இன்னமும் ஓய்ந்து போய்விடவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டு தசம் சைபர் எட்டு மில்லியன் சீனர்கள் மொத்த சனத்தொகையில் குறைவடைந்திருக்கின்றார்கள். ஒரு பிள்ளை கொள்கை முடிவடைந்தாலும் சீனாவில் இன்னொரு பிரச்சனையும் இருக்கின்றது. சீன மக்களுக்கு பெரும் பொருளாதார நெருக்கடி இருக்கின்றது. பிள்ளைகளை பெறுவது, வளர்ப்பது, பிள்ளைகள் பராமரிப்பு இல்லத்திற்கு பெருந்தொகை பணம் கட்டுவது, அவர்களுடன் வாழ்வது என்று ஏகப்பட்ட பொருளாதார நெருக்கடி வரும் என்பதனால் சீனர்கள் அதை தவிர்க்கின்றார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இந்த வேகத்தில் செல்வார்களாக இருந்தால் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் சீன குடித்தொகை குறையும் இருபத்தி எட்டு வீதம் அறுபது வயதுடையவர்கள் இருக்கின்ற நாடாக அது மாறும் என்று த லான்செட் தெரிவிக்கின்றது. இப்படி பிள்ளைகளை பெறுவதும் அதை வளர்ப்பதும் ஜப்பான், சீனா மட்டுமல்ல ஐரோப்பாவிலும் பாரிய பிரச்சனையாகவே இருக்கின்றது. இது மற்ற நாடுகளுக்கும் தொற்றலாம் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. சற்று முன் விஞ்ஞான சஞ்சிகையில் வெளியாகி இருக்கின்ற முக்கிய செய்தி, பூமியை விட இருபத்தி ஏழாயிரம் மடங்கு பெரிய நட்சத்திரம் ஒன்று அல்லது கிரகமாக இருக்கலாம். மணிக்கு ஒன்று தசம் ஆறு மில்லியன் கிலோமீட்டர் வேகத்தில் பால்வெளியில் இருந்து விலகி ஓட வேகமாக நகர்ந்து கொண்டு இருப்பதாக நாசா விண்வெளி கழகம் தெரிவிக்கின்றது. பால்வெளியின் ஈர்ப்பு விசையை அறுத்து கொண்டு பாயும் வேகத்தில் நட்சத்திர கூட்டங்களுக்கு வெளியே தொலைந்து விடும் வேகத்தில் இது ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதன் பெயர் C W I S C J பன்னிரண்டு நாற்பத்தி ஒன்பது ஆகும். பூமியில் இருந்து நானூறு ஒளி வருடங்கள் தொலைவில் இருக்கின்றது. ஒரு செகண்டுக்கு இதன் வேகம் நானூற்றி நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர்கள் ஆகும். இதே வேகத்தில் செல்வதாக இருந்தால் பூமியில் இருந்து சந்திரனுக்கு வெறும் பதினைந்து நிமிடங்களில் சென்று விடலாம். இதனுடைய அடர்த்தி மிக மிக குறைவாக உள்ளது. பழுப்பு நிறமான தோற்றம் கொண்டது. இது ஒரு நட்சத்திரமாக இல்லை கிரகமாக இருக்கலாம். கேஸ் வடிவிலான ஜூபிட்டர் போல, ஆனால் சிறியதாக இருக்கின்றது அதனுடன் ஒப்பிட்டால். பால்வெளி என்ற இசைத்தட்டை விட்டு வீசிய பயணம் சூரியனுடைய நகரம் வேகத்தை எடுத்துக்கொண்டால் மணிக்கு எட்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர்கள் ஆகும். செக்கனுக்கு சூரியன் இருநூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கின்றது பால்வெளியில். ஆனால் இதன் வேகம் அதைவிட இரண்டு மடங்கு அதிகம். பால்வெளியில் இதனுடைய பயணம் இப்படி இருக்கின்றது. இது வெள்ளை குள்ளன் என்னும் சூப்பர் நோவாவை பீத்து கொண்டு பறந்திருப்பதாக கூறப்படுகின்றது. கருந்துளைகள் பல நட்சத்திரங்களை விழுங்கும். அதில் ஒன்றை கனவேகத்தில் துப்பி இருக்கின்றது என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றார்கள். இதனால் தான் இத்தகைய ஓர் அசுர வேகம் உருவாகி இருக்கலாம் என்றும் கருதுகின்றார்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.